சார், இன்னைக்கு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. நீங்க சந்திச்சீங்க, அவங்களோட எல்லாம் பேசுனீங்க. அவங்க என்ன உங்ககிட்ட சொன்னாங்க? நீங்க அரசுக்கு முன்வைக்கக்கூடிய
தங்கச்சி, இப்ப அரசுக்கு நம்ம கோரிக்கை வச்சு பேசணுங்கிறது ஒன்றும் இல்லை, புதுசா ஒன்றும் இல்லையே.
இப்போ நீங்க
அந்த கோரிக்கையே அவர் அவர் முன் வச்ச கோரிக்கை தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை நிறைவேற்றுவோம்னு. நாலரை ஆண்டுகள் பொறுத்து இருந்துதான் நம்ம மக்கள் இப்போ வந்து சாலையில் வந்து வீதியில வந்து உட்கார்ந்து போராடுறாங்க. மிக மிக நியாயமான கோரிக்கை. உங்களை எடுக்கும்போது தனியார் கூலிகளை எடுத்தீங்களா இல்லை அரசு பணியாளர்களா எடுத்தீங்களா? கேள்வி அதானே. எடுக்கும்போது சரி, இப்ப நம்ம இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாரையும் நம்ம தனியாருக்கு கொடுத்துறோம், ஒரு முதலாளிக்கு கொடுத்துறோம். இந்த கட்டடம் எதுக்கு? இங்க இந்த மாநகராட்சி எதுக்கு? இதனுடைய வேலை என்ன? எதுக்கு இவ்வளவு மாமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் எதுக்கு நடக்குது? உள்ளக அமைப்புகளுக்கெல்லாம் எதுக்கு தேர்தல்? அதுக்கு எதுக்கு அவ்வளவு ஆயிரம் கோடியை செலவழிச்சு தேர்தல்? அவர்களுடைய வேலை தான் என்ன? இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே முதலாளிக்கு கூலிக்கு கொடுத்துட்டா, அடமானம் வச்சுட்டா, முதலாளிக்கிட்ட அடமானம் வச்சுட்டா, இவங்க வேலையெல்லாம் என்ன? இதை கலைச்சிடலாமா? இந்த அமைப்பை கலைச்சிடலாமா? மாநகராட்சிக்கு ஒரு அமைப்பே தேவையில்லையே. அதனுடைய வேலை என்ன? மாசம் எழுநூத்தி இருநூத்தி எழுபது கோடி இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு துப்புரவு பணிக்குன்னு ஒதுக்குது. அதுல மாசம் முப்பதினாயிரம் சம்பளம் கொடுத்தா கூட நம்ம மக்களுக்கு எழுபது கோடி தான், ஐம்பது கோடி அறுபது கோடி தான் செலவாகும். மீதி ஒரு கிலோ குப்பைக்கு வந்து நீங்க பன்னிரெண்டு ரூபா போடுறீங்க ஒரு கிலோ குப்பை இடு. இந்த மக்கள் வச்சிருக்க கோரிக்கையில ஏதாவது பிழை இருக்கா சொல்லுங்க. ஒரு பொதுவான மக்கள் சொல்லுங்க. நீங்க குப்பை அள்ளுற மக்கள்னு நினைக்கிறீங்க. இதை குப்பையான இது குப்பை அள்ளுற மக்களின் பிரச்சனைன்னு பாக்குறவன் தான் குப்பை. இது எவ்வளவு பெரிய கொடுமை நடக்குது பாருங்க. பதினஞ்சு பதினாறு ஆண்டுகள் பதினேழு ஆண்டுகள் அரசு பணின்னு செஞ்சுக்கிட்டு இருந்த மக்களை நீங்க முதலாளிகளுக்கு கூலிகளா போங்க, அவங்களுக்கு அடமானம் கீழே இருந்து போய் வேலை செய்யுங்கன்னா இப்ப அந்த முதலாளி கையில இருந்து காசு கொடுத்து எடுப்பாரா? நீங்களே பாருங்க, இந்த சென்னையை, தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை தூய்மையா வச்சுக்கொள்ளணும்னு ஸ்வீடன் முதலாளிக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கா? இந்த ராம்கிங்கிற நிறுவனம் எது? யார் அவரு?
அவருக்கு சென்னையை துப்புரவா தூய்மையா வச்சுக்கணும்னு எதுவும் வேண்டுதல் இருக்கா? அவருக்கான ஒப்பந்தம் ஒரு மாசத்துக்கு இருநூத்தி எழுபது கோடினா பத்து மாசத்துக்கு எவ்வளவு வருது? ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி. ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி நீங்க அவருக்கு கொடுக்குறீங்க. அவர் இப்ப இருபத்தி மூணாயிரம் வாங்கிட்டு இருக்க மக்களுக்கு பதினாறாயிரம் சம்பளத்துக்கு வாங்குறாரு. நான் மறுத்தா என்னை வெளியேற்றிட்டு வேற ஆளே ஒப்பந்த கூலியா எடுப்பார். இல்ல நான் இல்லைன்னா இங்க இருக்கிற பூர்வீகுடி மக்களை எடுத்துட்டு வட இந்தியர்களை குறைஞ்ச கூலி கொண்டாந்து பணியமர்த்தி வேலையை செய்யும். பேச்சுவார்த்தையே இல்லைங்கிறீங்க இந்த மக்களோட. இந்த மக்கள் அதே மாதிரி எங்க ஓட்டுகள் உங்களுக்கு இல்லைன்னு முடிவு எடுத்துட்டா இந்த அதிகாரத்துக்கு நீங்க வந்திருக்க முடியுமா? அதிகாரமற்ற எளிய மக்கள், அவர்களுக்கென்று பேச குரல் இல்லை, அவர்களுக்கு முன்னின்று பேச ஒரு தலைமை இல்லைங்கிறனால தானே நீங்க இப்படி புறந்தள்ளி அந்த மக்களை வீதியில போட்டிருக்கீங்க. அந்த எளிய மக்களின் வாக்கு, அவங்களின் ஓட்டு தான் உங்களை இவ்வளவு தூரத்தில் உயர்த்தி வச்சிருக்குது, இந்த அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்குங்கிறத நீங்க எப்படி மறந்துட்டு பேசுறீங்க, எப்படி மறந்துட்டு இயங்குறீங்க?
தொடர்ச்சி அவங்கள வந்து பாதிக்கப்பட்ட மக்களை கைது செய்வோம், அரெஸ்ட் பண்ண போறோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்ற மாதிரி ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கறதா சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதான் வேலை என்ன, இந்த மாமன்ற உறுப்பினர்களோட வேலை அச்சுறுத்துறது தான். போங்க, இல்லைன்னா நாங்க உங்களை கைது பண்ணுவோம், உள்ள வைப்போம். இது மக்களின் ஆட்சியா ரவுடிகளின் ராஜ்யமா? குண்டாஸ் ரூல். வேற என்னது?
வழக்கு வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கு. ஆனா வந்து அரசு தரப்புல வந்துட்டு வாய்தா கேட்டிருக்காங்க. பதிமூணாம் தேதி வழக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. ஆனா இந்த இங்க
வாய்தா கேட்க வேண்டியது என்ன? நீங்க கொள்கை முடிவு எடுத்துட்டீங்கல்ல, தனியாருக்கு கொடுக்கறதுன்னு. குப்பை அள்ளுறத கூட தனியார் கொடுத்துருவ, கக்கூஸ் கழுவுறத தனியார் கொடுத்துருவ, சாராயம் காய்ச்சி விற்கிறத மட்டும் நீ வச்சுப்ப. இங்க உட்கார்ந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல சரிபாதிக்கு மேல விதவை பெண்கள், அவங்க கணவர்லாம் இறந்தது காரணம் என்ன? எல்லாம் இளம் வயது பெண்கள் தானே, எல்லாம் குடிதான். இத்தனை பேர் தாலி அறுத்ததே நீதான். தாலி அறுத்துட்டு இப்ப வாழ்க்கையில வயிற்றுல அடிச்சு தூக்கி தெருவுல போட்டது நீதான். இவங்க அள்ளிய குப்பை அந்த பக்கம் கிடக்குது, குப்பையை ஆள்றவன் இந்த பக்கம் குப்பையா கிடக்குறான். கேட்டா நாங்க எந்த குறையும் சொல்ல முடியாம ஆச்சுங்கிற. இவ்வளவு பேர் வயிற்றுல பசியோடு கண்ணீரோடு நின்று கதறது காதுல விழல. தங்கச்சி கேக்குறாங்க, என்ன கோரிக்கை வைக்கிறீங்கன்னு நீங்க கேக்குறீங்க. நாங்க வச்சாதான் அந்த கோரிக்கை உங்களுக்கு தெரியுமா? இவங்க கோரிக்கை என்னன்னு தெரியாது.
சார்,
இந்த துறை சார்ந்த அமைச்சர் ஏன் வந்து இந்த மக்கள்கிட்ட என்னன்னு கேட்கல.
இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அமைச்சர் தான் இதை வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு. பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர்ன்றதால துறை சார்ந்த அமைச்சர் இது வரைக்கும் வரல. ஏன் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேருக்கு ஒரு நிறுவனத்தை இங்கிருந்தே பணத்தை
இப்ப அறநிலைத்துறையில அண்ணன் கேட்கிறேன், அறநிலைத்துறையில அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் போய் தலையிட்டு அவர் ஏற்பாரான்னு கேட்கிறேன்.
இவர் தான் பண்றாரு தொடர்ந்து.
அதுதான் யாரு யாரு கையில? ஐயா நேரு கையில இந்த அமைச்சகம் இருக்கா, அந்த துறை இருக்கா? இதுல இவர்கிட்ட இருக்குதான்னு தெரியலையே. மேயர் வந்து பிரியாவா இல்ல ஐயா சேகர் பாபா தெரியலையே. என்ன பிரியாவுக்கு ஒரு டப்பிங்கா, டப்பிங் ஆர்டிஸ்டா? அந்த அந்த அம்மா நிக்குது, நீங்களே பேசிட்டு இருக்கிறீங்க.
எங்கள் முதல்வர் எங்களுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலினா இல்ல சேகர் பாபு இந்த மக்கள் போராட்டத்தில் இருக்க மக்கள் கேட்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறேன்? அந்த கேள்வி சரின்னு தான் பாக்குறேன். எப்படி பாக்குறீங்கன்னு இந்த இதெல்லாமா பாலி வேகணும் கேட்கிறாங்க. மக்களினுடைய ஆள் மனதில் இருக்க வேதனையின் வெளிப்பாடு இது. ஒரு முதல்வர் அப்பாங்கிறாரு, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடும்போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி இருக்குன்னு. இவங்கெல்லாம் உங்க பிள்ளைகள் இல்லையா?
இந்த நீதிமன்றத்துல வந்துட்டு இந்த வழக்கு வரும்பொழுது இவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த உழைப்பவர் உரிமை சங்கத்துக்கு வந்துட்டு அவதூறு பரப்புறவங்க அரசு வக்கீல் பேசியிருக்காரு, கொச்சைப்படுத்துறதா பேசியிருக்காரு. இது எப்படி கருத்து?
யார் பேசுறது?
அரசு தரப்பு வாதாடுற வக்கீல் பேசியிருக்காரு.
வேற எப்படி பேசுவாங்க? இப்போ நீங்க மக்களை பத்து நாளா பதினோரு நாளா அந்த வெளி வெளி பொட்ட வெளியில வந்து நீங்க மழையில நனைஞ்சு கூட அந்த பெண்களுக்கு ஒரு கழிவறை வசதி இல்லாம இப்படி நின்று போராடுறாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்க? எங்க எல்லாருக்கும் எம்எல்ஏ சீட்டு கொடு இல்ல அப்படி கேட்கறாங்களா? நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு கேட்கறாங்க. நாலரை ஆண்டுகள் பொறுத்து பொறுத்து சகிக்க முடியாம இந்த தேர்தல் வர்றதுக்குள்ளேயாவது நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்கறாங்க. அவருக்கு ஆதரவு நிற்கும் போது அரசை எதிர்த்து பேச, நான் கூட தான் பேசுறேன்.
சார்
அவருக்காக உழைக்கும் மக்கள் உரிமைக்காக நிற்கிற தம்பி வழக்கறிஞர் பாரதி அவர் மேல அந்த மக்களின் குரலை தான் அவர் பிரதிபலிக்கிறார். அப்ப அதுல என்ன அரசுக்கு எதிராக பேசுறது எப்படி? அரசு என் கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை ஏற்கலைன்னா நான் எழுப்புகிற முழக்கமும் வைக்கிற போராட்ட கோரிக்கையும் அரசுக்கு எதிராக தான் இருக்கும். இது கூட தெரியாதா?
சார் ஒரு பதினஞ்சு
அப்ப நாங்க வந்து பேசுறோம், அரசே அரசே ரொம்ப நல்ல அரசே, எங்களை இப்ப இந்த பத்து நாளாக தெருவுல போட்டு போராட விட்ட அரசே, ரொம்ப அப்படி அப்படி பேசணுமாமா? எப்படி
சார், நீங்க இங்கிருந்து போனாதான் அந்த போனாதான் எங்களால் உங்களோட கோரிக்கையை பரிசீலிக்க முடியும் அமைச்சர் சேகர்பாபு சொல்றாரு சார்.
சார் ஒரு பதினஞ்சு
போனா என்ன நடக்கும்? எங்க போக சொல்றாரு? ஐயா சாயிரம் ரூபாய் வீட்டுக்கு போயிடலாமா? எங்க போலாம்? அறிவாலயத்துக்கு போயிருக்கலாமா? அங்க போயிருக்கலாமா? இருக்கும் போதே நீ ஏற்று பார்க்க மாட்ற. மாநகராட்சி இந்த மேயர் இந்த பில்டிங்ல இந்த கட்டடத்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி என்ன இங்கதானே என்னுடைய அலுவலகம் தானே.
ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு சம்பளம் போட முடியாத ஒரு மாநகராட்சி எதுக்குன்ற ஒரு கேள்வி வருது.
அப்ப
கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேல வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு மாநகராட்சி ஆண்டுக்கு ஏன் உங்களால சம்பளம் போட முடியல, அப்புறம் எதுக்கு இந்த மாநகராட்சின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க மக்கள்.
ஆண்டுக்கு நானும் அதை தான் வைக்கிறேன். நான் தான் வச்சேன் முதல்ல. அதுல என்ன அந்த கேள்வியில என்ன தவறு இருக்குன்னு சொல்லுங்க தம்பி, நீங்களே சொல்லுங்க. இவ்வளவு பெரிய கட்டடம், இதுக்கு ஒரு நிர்வாகம், அது யாரை நிர்வகிக்க ஒரு இருக்காங்க?
ஒரு இருபது ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்க.
ஆனா அரசின் கோரிக்கை, அரசின் கவனத்தை பெறதுக்கு தான் மக்கள் ஆர்ப்பாட்டமே. ஆனா மக்கள் இங்க ஆர்ப்பாட்டிட்டு இருக்கும்போது கூட அரசு கண்டுக்காம சோசியலிசத்தை காப்போம்னு, சோசியலிச கியூபாவை காப்போம்னு தனி கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இது மக்களுக்கு செய்த அநீதியை பார்க்க.
அதுதான் நான் இப்ப கேட்டேன் காலையில. கியூபாவை காப்பாத்து, நீங்களே பாருங்க, நீங்க தான் பேசணும். கியூபாவுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, காப்பாத்த. உங்களுக்கு வாக்கு செலுத்தி ஆள வச்ச மக்கள் உன் நாட்டு குடிகளை காப்பாத்த துப்பு இல்ல, நீ கியூபாவை காப்பாத்த போறேன்னு பேசுறது. இந்த மாதிரி உலகத்துல ஏதாவது ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்கான்னு பாருங்க.
சம்பளம் போடலைன்னா இது வந்து எப்படி சொல்றது, ஒரு ஊழலை செய்யறதுக்கான முயற்சியா அந்த மக்கள் மீது, இல்ல இவங்களுக்கான ஒரு அப்ப நீங்களே டைரக்டா சொல்லுங்க.
என்ன இப்படி ஒரு கேள்வியை நீங்க கேக்குறீங்க? எடு முதல் கேள்வி தம்பி, எங்களை உழைக்கும் மக்களை இந்த துப்புரவு பணியாளர்களை தூக்கி முதலாளிக்கு அடமானம் வைக்கிறதுங்கிறதே ஊழல் தானே தம்பி.
ஓகே.
முதலாளிக்கு நீங்க கொடுக்கறதுல ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியில குறைஞ்சது ஆயிரம் கோடிக்கு மேலேயாவது நீங்க எடுப்பீங்கல்ல.
இப்ப மாநகராட்சியில ஆயிரம் கோடி ஊழல் நடக்குது வருஷத்துக்கு.
இது நீங்க ஐயாயிரம் கோடிங்கிற, நீங்க ஆயிரம்ன்றீங்க, குறைக்கிறீங்க, ரொம்ப குறைக்கிறீங்க.
ஆனா இப்ப கூட்டணி கட்சி தலைவர்கள் திருமாவளவன், சண்முக போன்றவர்கள் முதல்வர் சந்திச்சு இது சம்பந்தமா கோரிக்கை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. அது இருந்த போதுமே எதுவும் நடவடிக்கை
அது அதுவே நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இப்ப கூட்டணி கட்சி தலைவர்கள் போய் கோரிக்கை வச்சு இந்த பிரச்சனையை கொண்டு போற அளவுக்கு தான் முதல்வர் இருக்காரா? அவருக்கு தெரியாது. இத்தனை ஊடகங்கள் எடுக்கிறீங்க, பத்து நாளா இவ்வளவு பெரிய மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி இத்தனை ஆயிரம் பேர் மக்கள் உட்கார்ந்து போராடுறாங்க, அவர் கவனத்துக்கு போகாது. இவங்க போய் கோரிக்கை வச்சாதான் அவர் கவனத்தில் எடுப்பாரு.
இல்ல, கவனத்துல கொண்டு போய் கூட நடவடிக்கை எடுக்காம இருக்காரு. எப்படி பாக்க?
அதுதான் நமக்கு இப்ப ஒரு நடவடிக்கை தான் இருக்கு நம்ம கிட்ட இருக்கிறது. இருபத்தாறு தேர்தலில் மக்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எந்த கோரிக்கையை அவங்க ஏற்று ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க? ஆசிரியர்கள் போராட்டத்துக்கா? எந்த போராட்டத்துக்கு பண்ணிருக்காங்க சொல்லுங்க? போக்குவரத்து தொழிலாளர் போராட்டத்துக்கா? இல்ல வேளாண்குடி மக்கள் முன் வச்ச போராட்டத்துக்கா? உணவுப் பொருளை வாங்கி சேமிச்சு வைக்க ஒரு உணவு கிடங்கு, சேமிப்பு கிடங்கு கட்டித்தான்னு கேட்கிறான், அதை செய்ய முடியல. ஆனா நீ டாஸ்மார்க் சரக்க பாதுகாக்க எப்படி கிடங்கு சேமிப்பு கிடங்குகள் செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது ஓரணியில் திரள்வோம்னு உட்கார்ந்துகிட்டு அந்த வேலை நல்லா போகுதான்னு பாக்குறப்பல இங்க மக்கள் குப்பை எங்க ஓரணியில போய் எல்லாரும் குப்பை அள்ளுவோமா? கொடுமை. இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இல்லைன்னா மக்கள் போராடிட்டு இருக்கிற வரை எங்களுக்கு வேலை இல்லை, நாங்க மக்களோட நின்றுட்டு இருப்போம். அவங்க விட்டுட்டு போனாலும் இதை மிகப்பெரிய சிக்கலாக நாங்க தேர்தலில் இதை பிரதிபலிச்சுக்கிட்டே இருப்போம். என் மக்களை நீங்க கைது பண்ணி சரி அது மிரட்டி கிரட்டி வழக்க போட்டு அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க மறுபடியும் கைது பண்ணி போட்டு உள்ள போட்டு திருப்பி இறக்கி தானே விடுவேன், மறுபடியும் கூடுவாங்கல்ல. அதனால தனியார் முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை உழைப்பை தாரை வார்த்து கொடுக்கறத அரசு கைவிடணும். அவர்கள் உழைப்பு அவர்களுக்கு, நாட்டு மக்களுக்கு அந்த உழைப்புக்கான ஊதியத்தை கொடுத்து பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை. இல்லைன்னா மாநகராட்சியை தயவு கூர்ந்து கலைச்சு விட்டுருங்க.
அப்படியே போங்க.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.